அத்தியாயம் எண்பத்தெட்டு. என்ன செய்ற என்று கொடி தவிப்போடு சுற்றிலும் பார்க்க, நீ எப்படி அப்படி பேசலாம் என வினவினான் தயாளன். பாவை அவனது கை அணைப்பில் இருந்தாள். எதுவும் நடக்கலாம் தானே, அதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். இந்த மாதிரி வேற ஒருத்தன் தொட்டானா உன்னால ஏத்துக்க முடியுமா? அதை எப்படி முடியும்? என்னை கட்டிக்கிறவனுக்கு மட்டும்தான் அதுக்கான உரிமையும் அதிகாரமும். ஹோ, அப்ப வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டா அவன்கிட்டையும் இது போல என தங்களுக்கு இடையேயான நெருக்கத்தை கண்களால் காட்டினான். அப்புறம் இது ஒரு பொண்டாட்டியோட கடமை இல்லையா? கடமையா? புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல காதல் வேண்டாமா? அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க எல்லாரும் காதலிக்கவும் செய்யணும்னு என்ன கட்டாயம்? சேர்ந்து வாழ தெரிஞ்சா போதும். நீ அம்மாச்சியும் தாத்தாவும் வாழ்ந்ததை பார்த்துட்டு புருஷன் பொண்டாட்டினா அவங்களை மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க தயா. ஆனா ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான் அப்படி வாழ்க்கை அமையுது. மீதி இருக்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கும் நான் முதல்ல வாழ்ந்த வாழ்க்கை தான் கிடைக்கும். அதில் ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க, என்னை மாதிரி தோத்து போகிற ஆளுங்களும் இருக்காங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்கள் அம்மாச்சிக்கு எங்கள் தாத்தாவை, அதான் கஜேந்திரன் தாத்தாவை பிடிக்காதாம். கட்டிக்க மாட்டேன்னு சொன்னாங்களாம். ராஜாமணி அம்மாச்சி பன்னெண்டாவது வரைக்கும் படித்தவங்க. தாத்தாக்கு ஆனா அவனா கூட எழுத தெரியாது. ஆனால் கணக்கு வழக்கெல்லாம் அத்துப்படி அவருக்கு. ரொம்ப முரட்டு குணமாக இருக்காரு. ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சு உடம்பு எல்லாம் வேற காயம். எதுவும் படிக்க வேற செய்யலைன்னு சொல்லி கல்யாணம் செஞ்சுக்க மறுத்துட்டாங்களாம். வீட்டு பெருசுங்க தான் அவங்க பேச்சை காதலையே வாங்காம கட்டி வச்சிடுச்சுங்க. ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தி மூணு பிள்ளைக, தப்பிக்க வழி இல்லைன்னு சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க. அதில் காதல் இருக்கும்னு நினைக்கிற? உன் வீட்டு கதை வேற, என் வீட்டு கதை வேற. அதனால எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. உனக்கு வேணா அப்படி இருக்கலாம், ஆனால் என்னால் இப்படி யோசிக்க முடியாது. உன்னை தவிர வேற எந்த பொண்ணோட முகத்தையும் ஆசையோட பார்க்க முடியாதுடி. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா எனக்குள்ள இருக்க உணர்ச்சி மொத்தமாக செத்து போயிடும். அதனால இந்த மாதிரியெல்லாம் பேசாம எப்படி என்னை கட்டிக்கிறதுன்னு மட்டும் யோசி. படாத பாடுபட்டு உன்னை என்னோட கைக்கு கொண்டு வந்திருக்கேன். உசுரே போனாலும் சரி, அத்தனை சீக்கிரத்துல விட்டுட மாட்டேன். அவனின் சொற்களில் கண்கள் மெலிதாய் கலங்கிட எச்சிலை விழுங்கிக் கொண்டு வேறு பக்கம் பார்த்தாள் கொடி. அவளின் முகமாறுதலை பார்த்திருந்த தயாளன், ஏய் சிலுப்பி, அழாதடி. நான் எதுக்கு அழுகிறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? சரி வா போவோம். வீணா வம்பு செய்யாத தயா, உன்னோட வீட்டுக்கு எல்லாம் வர முடியாது. சரிடி சரி, வீட்டுக்கு வேணாம், வேற எங்கேயும் போயிட்டு வருவோம். உனக்கும் கொஞ்சம் மாற்றமா இருக்கும்ல. தலையசைத்தவள் தனது வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு அவன் பின்னால் ஏறி அமர்ந்தாள். இல்லத்தின் பக்கவாட்டு ஜன்னலின் அருகே நின்றிருந்த மல்லியின் கண்களில் நடந்த நிகழ்வுகள் யாவும் எவ்வித கத்திரிக்கும் ஆளாகாமல் முழுமையாய்ப்பட மாமா, எனக்கு என்னமோ தம்பியோட சொல்லுக்கு சம்மதிக்கிறது தான் நல்லதுன்னு படுது என்றாள். என்ன மல்லி என குழலி வினவிட, வந்து பாரு உன்னோட மகளை. மற்ற மூவரும் எழுந்து வந்து சாளரத்தின் வழியே நோக்கினர். தயாளனும் கொடியும் வாகனத்தில் செல்வது தெரிந்தது. சற்று தொலைவு என்பதால் யார் என கணிக்க இயலவில்லை. கொடி அணிந்திருந்த உடை அவளை காட்டிக் கொடுத்திட இயக்கிச் சென்ற வண்டியோ ஆடவனிற்கு கட்டியம் சொன்னது. பெருமூச்சை வெளிவிட்டு உள்பக்கம் திரும்பினார் சேது. வேற ஒருத்தனை கட்டி வச்சாலும் நம்ம கொடியை நல்லபடியாக தான் பார்த்துப்பாங்கிறதுக்கு என்ன உறுதி? அவனும் முதல்ல கல்யாணம் செஞ்சவன மாதிரியே இருந்துட்டா? நீங்க என்னங்க சொல்றீங்க என கணவனை வினவினாள். மாப்பிள்ளை ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டான். அவன் பெரியவனை பத்தி பேசும்போது நம்ம கிட்ட சம்மதமானு கேட்கல. இதைத்தான் செய்ய போறேன்னு தகவல் மட்டும்தான் சொல்லியிருக்கான். கொடியோட வாழ்க்கை இது, அவ சந்தோஷம்தான் முக்கியம். பிள்ளை மனசை கஷ்டப்படுத்துறதுல எனக்கு விருப்பம் இல்லை என்று ஐயப்பன் உரைத்திட தமக்கையை பார்த்தாள் மல்லி. எனக்கு என் மகன் நல்லா இருந்தா போதும், வேற எதுவும் பெருசு இல்லை என அவர் உரைத்திட, குணம், ஆஸ்தி, அந்தஸ்து எதுலையும் தயாளன் அழகனுக்கு குறைஞ்சவன் இல்லை. இதுக்காகத்தான் கோயிலில் வச்சு என்கிட்ட அப்படி வம்பு பேசினான் போல, கேடி பையன். இனி நீங்க தான் மாமா சொல்லணும். முதல்ல செஞ்ச தப்பை திரும்பவும் செஞ்சுடாதீங்க என்று சேதுவிடம் மொழிந்தவள், நீயும் உன்னோட வீட்டுக்காரரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அக்கா என குழலியிடமும் உரைத்துவிட்டு கணவனோடு கிளம்பிச் சென்றாள். கையளவு சின்ன இடை, சொல்லிக் கொடு என்ன விலை, கேட்ட விலை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே. ஆசையது எவ்வளவு அள்ளி கொடு அவ்வளவு, உன்னளவும் என்னளவும் ஒன்னே ஒன்னே. ஊர் மக்கள் அதிகம் கூடும் அந்த தேநீர் விடுதியிலிருந்து பாடல் கசிந்து காற்றில் கலந்தது. அதனை செவியில் ஏற்றவாறே வந்து கடையின் முன்பு வாகனத்தை நிறுத்தினான் தயாளன். கொடி திகைப்புடன், இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்த? வா, ஒரு டீ குடிச்சிட்டு போவோம். சும்மா இருக்க மாட்டியா நீ? எவ்வளவு பேர் இருக்காங்க இங்க. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா என்ன நடக்கும்னு தெரியுமா? தெரியாம என்ன? நாளைக்கு நாம தான் ஊரோட முக்கிய செய்தி. அப்புறமும் ஏன் இந்த விளையாட்டு? உங்க அப்பா பேசாம வேற மாப்பிள்ளையை எதுவும் பார்த்துட்டா? முதல்ல அழகனையே வேணாம்னு சொன்ன மனுஷன் தானே. என்னை வேணாம்னு சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் சரின்னு சொல்லாம நீயும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்ட. நான் இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க தயாரில்லை. அதனால என்னோட மாமனார் மறுக்க முடியாத அளவுக்கு பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டு வைப்போம். அதுக்கு பாரு என்றவன் கைபேசியில் எண்களை அழுத்தி செவியில் வைத்தான். மறுபுறம் இணைப்பிற்கு வந்த அழகன், என்ன இந்த நேரத்தில்? உன் பேரு கொண்ட டீ கடையில் இருக்கேன், வந்து சேரு. அங்கே எதுக்கு? உன்னோட அக்கா மகளை டீ குடிக்க கூட்டிட்டு வந்தேன். அவ என்னடானா உள்ளே வராமல் வெளியவே நின்றுக்கிட்டு போராட்டம் செய்கிறா. ஆரம்பிச்சிட்டியா உன்னோட வேலையை? எல்லாம் உன்கிட்ட கற்றுக்கிட்டது தான். நான் என்ன செஞ்சேன்?
கோயில்ல நீ மீனாட்சிக்காக செஞ்சதை இங்க நான் செய்யலாம்னு இருக்கேன், வா என்றவன் பேச்சை முடித்துவிட்டு கொடியின் கையை பற்றி கொண்டு கடையினுள் சென்றான். ஆடவனை கண்டதும் மரியாதை நிமித்தமாய் ஒரு சிலர் நகர்ந்து வழிவிட அனைவரது பார்வையும் கொடியின் மீதுதான் இருந்தது. உள்ளே இருந்த இருக்கை ஒன்றில் அவளை அமர வைத்தவன், என்ன குடிக்கிற, காப்பியா டீயா? எனக்கு எதுவும் வேணாம் என்றவள் முகத்தை பக்கவாட்டில் திருப்பிக் கொள்ள, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என் சிலிப்பி என பாவையின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தான். கொடி அவனின் கரத்தை தட்டிவிட, சரி டீயே சொல்றேன் மாமன் உனக்காக என்று கடைக்காரரிடம் தேநீரை உரைத்துவிட்டு அவளின் எதிரே வந்து அமர்ந்தான். பேச்சொலி சலசலத்தது. ஆனால் எவர் பேசுவதும் சரியாய் கேட்கவில்லை. பதற்றத்தில் பாவைக்கு இதயம் படபடவென அடித்துக்கொள்ள அதனை மேலும் அதிகப்படுத்தும் விதமாய் மேஜைக்கு அடியினில் அவளின் கால்களோடு தனது கால்களை உறவாட விட்டான் தயாளன். சட்டென்று பின்னிழுத்து கொண்டவள், என்ன வேலை செய்கிற, கொல்ல போறேன் பாரு உன்னை என அடிக்குரலில் சீறிட, நானும் அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை எப்படி கொல்றதா இருக்க? கல்யாணம் செஞ்சு கூடவே இருந்து கொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். வெக்கமானமே கிடையாதா உனக்கு? உன்கிட்ட எதுக்குடி அது எல்லாம் என பதில் தந்தவனிடம் வாதாடுவதற்கு உண்மையில் கொடிக்கு திடமில்லை. மறுமொழி எதுவும் உரைக்காது அமைதியானாள். பாவையின் சிந்தனை முழுவதையும் பெற்றோரிடம் அனைத்தும் உரைத்தாயிற்று. இனி என்ன நடக்குமோ என்ற வினாவே ஆக்கிரமித்து இருந்தது. ஒரு தேநீர் டம்ளரையும் மற்றொரு வெற்று கோப்பையையும் இருவருக்கும் நடுவே வைத்துச் சென்றான் கடையினில் பணிபுரிபவன். ஒன்றில் இருந்த தேநீரை ஆற்றி இரண்டிலும் சரியாய் பகிர்ந்து அவளின் பக்கம் தள்ளி வைத்தான் தயாளன். கண்ணாடி டம்ளரில் பாதி அளவு மட்டுமே தேநீர் இருந்தது. மீதி பாதி அவனின் கரத்தில் மற்றொரு கோப்பையில். என்னடா இது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி லைஃப் ஷேரிங்கை டீ ஷேரிங்கிலிருந்து ஆரம்பிப்போம் என்று அவன் ஒரு மிடறு அருந்த, போச்சு போச்சு என சுற்றி இருக்கும் ஊர் மனிதர்களை எதிர்கொள்ள இயலாது தலையை குனிந்து கொண்டாள் கொடி. டீயை குடி சிலுப்பி, ஆறிட போகுது. ரொம்ப முக்கியம். இனி எப்படிடா வெளியே தலை காட்டுறது நான்? ஏன் அதுக்கென்ன, நீ ஆம்பளை, உன்னை யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் நான் அப்படியா? இப்படியெல்லாம் யோசிச்சா வாழ முடியாது. நீ என்னை கட்டிக்கிட்டா எவன் பேசுவான் சொல்லு? வேணும்னே செய்றியா நீ? மெலிதாய் சிரித்தவன், என்னன்னு நினச்ச? இப்போ இங்கே நடக்கிறதை மீறி உங்கள் அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துடுவாரா? இல்லை இனி என்னை தாண்டித்தான் எவனும் கல்யாணம் செஞ்சுக்க வந்துடுவானா? தயாலா என அவள் திகைப்புடன் பார்க்க, என்னோட அப்பா கிட்ட கற்றுக்கிட்டது, ஆசைப்பட்ட பொண்ணை என்ன செஞ்சாவது கட்டிக்கணும், ஊரு தூத்தும்னு அவர் கவலைப்படலை. நானும் அப்படித்தான். இது மட்டுமில்ல, தேவைப்பட்டா எதுவும் செய்வேன்.
ஏனோ மனதில் மெலிதாய் அச்சம் துளிர்க்க, என்னோட விவாகரத்து விஷயத்துல உன்னோட தலையீடு எதுவும் இருக்கா? சின்ன புன்னகையை பதிலாக தந்தான். அச்சிரிப்பில் பாவையின் மொத்த இயக்கமும் சில நொடிகள் நின்று போனது. மகனின் கைபேசி உரையாடலை கவனித்த அழகம்மா, என்ன தம்பி? அண்ணனை பார்த்துட்டு வரேன்மா. அவர் கேள்வியாய் நோக்க, கூப்பிடுறான் என்னை. சரி போ, நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு அவன்கிட்ட. மெலிதாய் சிரித்தவன், வரமாட்டான்மா. மூத்தவர் புன்னகைக்க, சித்தி வராம அவன் வரமாட்டான். ஆனா அவங்க அக்கா வீட்டுக்கு தான் வர்றேன்னு சொன்னாங்க. கல்யாணம் முடிஞ்சா வந்துதானே ஆகணும். கொடி விடமாட்டா இல்ல. பஞ்சுவை நானே வர சொல்ல மாட்டேனே. சரி, பின்னாடி பேசிக்கலாம் இந்த விவகாரத்தை. சரிம்மா என்றவன், தங்கம் இன்னொரு நாள் தாயம் விளையாடலாம், இப்ப மாமா கிளம்புறேன் என தமக்கை மகளிடம் விடைபெற்று எழுந்தான். இப்படி பாதியில விட்டுட்டு போற மாமா, இனி நான் உன்னை எப்ப பிடிச்சி விளையாடுறது? அதுக்கெல்லாம் உன்கிட்ட நேரம் இருக்குதா என்ன? உன் கவலை உனக்கு, நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பா விளையாடுவோம் என்றவனிற்கு ஏதோ சிந்தனையில, தங்கம் வரியா என் கூட? உன்னோட அண்ணனை தானே பார்க்க போற நீ, அங்க வந்து நான் என்ன செய்ய போறேன்? அந்த மாமன் வேணாமா உனக்கு? அவரை அக்காக்கு மாப்பிள்ளையாக்கிட்ட என் கூடவும் பழக வச்சுட்டா எங்க ரெண்டு பேரோட அம்மா அப்பா மனசையும் மாத்திடலாம்னு ஐடியாவா மாமா? அவன் சிரிக்க, சரி வர்றேன் வா, இவ்வளவு வருஷம் உன்கிட்ட பில்லு போட்டேன், இனி அவரோட பர்சையும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம் என்று விட்டு உடன் கிளம்பினாள்.